நவீன தமிழ் இலக்கிய மூத்த பெண் படைப்பாளிகளில் ஒருவர். சமூக அக்கறை கொண்ட கவிஞர். இவரது இயற்பெயர் பஞ்சவர்ணம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் அருகிலுள்ள சாட்டியக்குடி கிராமத்தில் பிறந்தவர். பிறந்த கிராமத்தின் பின்னணியே இவரை கவிஞராக உருவாக்கியது எனலாம். சென்னையில் அரசு மேல்நிலை பள்ளி ஒன்றில் தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். 18 வயது முதலே எழுதத் தொடங்கிய இவர் இளவேனில் பாடல்கள், மௌனக்கூடு நிசப்தம், முதல் மனுஷி, பிறகொரு நாள், இறகுகள் உதிர்ந்து கிடக்கும் ஏரி, அவதூறுகளின் காலம், நீ எழுத மறுக்கும் எனதழகு போன்ற கவிதை தொகுப்புகளை, திரைப்பட பாடல்கள் சிலவற்றையும் எழுதியுள்ளார். தமிழக அரசின் சிறந்த நூல் பரிசு, காலசுவடு பெண் படைப்பாளிகள் பரிசு, அகில பாரத வானொலி பரிசு என பல பரிசுகளை வென்ற இவர் கலாம் இலக்கிய விருது, திருப்பூர் தமிழ்ச் சங்க விருது, யாலி அறக்கட்டளை விருது, கவிஞர்கள் திருநாள் விருது, சேலம் தமிழ்ச் சங்க விருது, சிற்பி இலக்கிய விருது, புரட்சி கவிஞர் விருது உள்ளிட்ட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். தமிழக அளவில் கவிதை போட்டியில் பங்கேற்று இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு APJ Abdul Kalam அவர்களிடம் முதல் பரிசை பெற்றவர். இவரது கவிதை நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடப்புத்தகமாக உள்ளது. பல்வேறு சிறப்புகளை பெற்று கவியுலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தியுள்ள கவிஞர் இளம்பிறை அவர்களுக்கு பாவை ஆன்றோர் முற்ற விழாவில் தமிழ் இலக்கிய செம்மல் விருது வழங்கி சிறப்பிக்கிறோம்.
கவிஞர் இளம்பிறை அவர்களுக்கு தமிழ் இலக்கிய செம்மல் விருது வழங்கி சிறப்பு செய்திட திரு கோ பாலச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி ஐயா. விருது பெற்ற அம்மா அவர்களை ஓரிரு வார்த்தைகளில் ஏற்புரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். எது நெகிழ்ச்சி அளிக்கிறதோ அது மகிழ்ச்சி அளிக்கிறது என்ற மதிப்பிற்குரிய பாலா சார் அவர்களுடைய அந்த பொன்னான வரிப்படி இந்த அரங்கம் மிகவும் நெகிழ்ச்சி அளிக்கிறது, அது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இது போன்ற விருதுகள் படைப்பாளிகளுக்கு, கலைஞர்களுக்கு அவசியமா தேவையா என்றால் என்னுடைய கருத்து நிச்சயமாக தேவை என்றுதான் சொல்வேன். நீங்கள் பார்க்கலாம், என்னதான் சுடர்விட்டு எரிகின்ற ஒரு விளக்காக இருந்தாலும் சரி, அதில் எண்ணெய் எவ்வளவு இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட கட்டம் எரிந்த பிறகு அதில் ஒரு புகை கட்டிகள் போல் தோன்றும். நான் சொல்வது எண்ணெயில் எரிகின்ற விளக்கு.
அப்போது அந்த வழியாக போகின்ற அல்லது அதை யாராவது கவனிக்கின்றவர்கள் அப்படி ஒரு சுண்டு சுண்டி விடுவாங்க. அது முன்னிலும் கூடுதல் ஒளியுடன் பிரமாதமாக ஒளி தரும். அப்படித்தான் படைப்பாளிகளுக்கு இது அவசியமாகிறது. இந்த கவிதையின் தலைப்பு அம்மா. தாலாட்டு பாடாம தனித்து அழுக விட்டவளே, காட்டு வேலைக்கென்ன கதற விட்டு போனவளே, வயசு 10 ஆகும் முன்னே வயலுக்கு இழுத்தவளே, பள்ளிக்கூடம் போனாக்கா பணமா கொடுக்குறாங்க, இடுப்பு துணி சரியில்லாம படிப்ப நடி உனக்கு, வாடி வயலுக்கென வம்பு செஞ்ச என் தாயே, மணிகணக்கா படிச்சாக்கா மண்ணெண்ணைக்கு எங்க போவேன், பறிச்ச பறிச்ச நீ என் பாவத்தை கொட்டுறியே என விளக்க அணைக்க சொல்லி வேதனைப்பட்ட தாயே, பரீட்சைக்கு கட்ட வேணும் பணம் குடுமா என்ன கேட்டா படிக்க வச்சு எப்பேற்பட்ட பாவத்தை நான் செஞ்சு விட்டேன் என அழுது அழுது ஒரு 5 ரூபா தந்தவளே, காலுக்கு செருப்பில்லாம நான் கஷ்டப்பட்டு நடக்கிறேன்னு மொட்டை காலோட நீ முள்ளு வெட்டி வித்துப்புட்டு மட்ட விலையில் ஜோடி செருப்பு வாங்கி தந்தவளே, வீடு ஒழுகினப்ப வேதனைய மாத்த நீயும் கோடை மழை தானே குளிர்ச்சி தான் பெய்யட்டும் போன்னு ஐப்பசி மாசத்து அடமழைய சொன்னவளே, ஏரோபிளனாமே எட்டி பறக்குமாமே, நேரா குதிக்கணுமா நின்னுகிட்டே போகணுமா என்ன 93 வாக்கில் துணிச்சலா கேட்டவளே, என்ன பெத்த என் தாயே, உன் பள்ளிக்கூடத்து மக பாட்டு கட்டி பாடுறம்மா, நான் எங்க திரிஞ்சாலும் என் இதயத்துல வாழுகிற உனக்குத்தான் மொத பாட்டு, என் உயிர் பாடும் தாலாட்டு. பெரும்பாலும் இந்த கவிதையை நான் வாசிப்பதே இல்லை. இந்த கவிதையை சொல்லி ஒரு 20 ஆண்டுகள் இருக்கும். மாணவர்களை பார்த்தவுடன் சரி, எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் பின்தங்கி விடக்கூடாது, எங்கிருந்தாலும் முண்டி அடிச்சு நாம் முன்னேறி பெரிய உயரங்களை நம்மால் தொட்டுவிட முடியும் என்பதுதான். வாழ்க்கை என்பது வெறும் வசதிகளை தேடிக்கொள்வது மட்டுமல்ல, வரலாற்றை தேடிக்கொள்ள வேண்டும். எல்லோரும் திருமணம் செய்கிறோம், எல்லோரும் குழந்தை பெற்றுக் கொள்கிறோம், எல்லோரும் வீடு கட்டுகிறோம். உங்க தாத்தா பத்தி புத்தகத்துல படிக்கிறோமா, உங்க மாமாவை பத்தி புத்தகத்துல படிக்கிறோமா, காந்தி தாத்தா பத்தி படிக்கிறோம், நேரு மாமா பத்தி. அப்படி நீங்கள் ஏதாவது வரலாற்றில் இடம்பெறுபவர்களாக மாற வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு துறையை நீங்கள் தேர்வு செய்து தொடர்ந்து அதில் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தை எனக்கு ஒரு விதை நெல்லை போல என்னுடைய மனதில் இன்றளவும் அதை நான் மறக்கவே இல்லை. என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சொன்ன அந்த வார்த்தை என்னை மறக்கவே இல்லை. அப்படித்தான் நீங்கள் ஒரு கருத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பேடு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு முழுக்க இது மறக்காது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் பேசும்போது, நீங்கள் உங்களுக்கு ஒரு சபை கிடைக்கும் போது, மேடை கிடைக்கும் போது எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எழுத்து அவ்வளவு வலிமையானது, முக்கியமானது. எனவே நீங்கள் அதை தொடர்ந்து இன்றிலிருந்தே நீங்கள் தொடங்கலாம். மாணவர்களாகிய நீங்கள் ஒரு குறிப்பேடை எல்லோரும் ஒரு இலக்கிய விழாவிற்கோ மற்ற இடத்திற்கோ செல்கிறீர்கள் என்றால் யார் என்ன பேசுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், எது உங்களை பாதித்தது, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். அடுத்த வருடம் உங்களுக்கு உங்கள் மனதிற்கே அது பயன்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அறுவடை காலம்னு ஒரு கவிதை. அந்த கவிதைக்கு அப்புறம் எனக்கு அந்த வயசான பெரியவர் வந்து 10 ரூபாய் கொடுத்தாரு. அதான் நான் வாங்கின முதல் விருது. அந்த கவிதை இப்படியா இருக்கும். அறுவடை காலம்.
அள்ளுபகல் உழைப்பவளை அடிக்க கைய நீட்டாதையா, சீக்கிரமா சமைச்சு தார சிடுசிடுன்னு பேசாதையா, கழுத்தை கட்டி தூங்குகிற கண்மணிக்கு ஆதரவா துணி மூட்டை தலையணைய துணையாக சேர்த்து வச்சு உங்களுக்கு முன் எழுந்து உழைப்பவளை வையாதையா, கஞ்சி கொஞ்சம் ஊத்திக்கிட்டு கதிரறுக்க போகும்போது கோழி கூட கூவுதில்ல, கொடுமைய நான் என்ன சொல்ல, கொட்டுகிற பனியில குனிஞ்சி அறுக்கையில அடிவயிறும் நடுங்குதையா, ஆரிடத்தில் இதை சொல்ல, புள்ளகுட்டி போதுமுன்னு பண்ணிக்கிட்ட ஆபரேஷன் கதிரை அள்ளி போட்டு தூக்கையில முள்ளு போல குத்துதையா, மூச்சு விட திணறுதையா, காலையில போகையில கஞ்சி தண்ணி குடிச்சானோ, பள்ளிக்கூடம் போன மகன் பத்திரமா நிப்பானோ, கண்ணான அவனை எண்ணி கண்ணும் தண்ணி வடிக்குதையா, களத்துல கட்டுடைத்து கச்சிதமா நெல்லுதிர்த்து காத்து வரும் நேரம் பார்த்து தூத்தி முடிக்கும் முன்னே கண்ணுல விழுந்த தூச நின்னெடுக்க நேரம் ஏது, கொட்டி குமிஞ்ச நெல்லில் கொடுத்த கூலி வாங்கிக்கிட்டு குறுகலான வரப்பு வழி கூலி நெல்லை தூக்கிக்கிட்டு எட்டி அடி வச்சும் 8 மணி ஆச்சுதையா, பச்சை விறகு பத்த நேரம் ஆகுதையா, கண்ணு கலங்குதையா, கை நீட்ட நியாயம் உண்டா, உழைச்சதால உனக்கு மட்டும் உடம்பு வலி தாங்களேன்னு ஊத்திக்கிட்டு சாராயத்தை அள்ளு பகல் உழைப்பவளை அடிக்க கையை நீட்டாதையா, சீக்கிரமா சமைச்சு தார சிடு சிடுன்னு பேசாதையா என்று முடியும் அந்த கவிதை. மிக்க நன்றி.